இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, திருமணம் என்னும் அருட்சாதனத்தின் வழியாக குடும்பத்தை உருவாக்கி குடும்பங்களுக்கு தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களையும் நாள்தோறும் கொடுத்து வழிநடத்தி கொண்டு வருகிற உமது மேலான கிருபைக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதன்று, அவனுக்கு தகுந்த துணையை உருவாக்குவேன் என்று சொல்லி இறைவன் மனிதனுக்கு துணையை உருவாக்கியதை பற்றி தெல்லம் தெளிவாக முதல் வாசகம் கூறுகிறது. இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு இறைவன் அனைத்தையும் மனிதர்களுக்காக படைத்தார் என்றும் இயேசு கிறிஸ்துவை அனுப்பி எவ்வாறு நம்மை மீட்டெடுத்தார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் மேலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு குடும்பத்திலே கணவன் மனைவி இருக்க வேண்டும் என்றும் மீண்டும் கூறுகிறார். படைப்பின் தொடக்கத்திலேயே ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார் என்றும், இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான், இருவரும் ஒரே உடலாய் இருப்பர், இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குடும்பத்தின் மேன்மையை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகின்றார். ஆண்டவரே, உமது அருள் பிரசன்னத்திலே உலகில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்காக ஜெபிக்கின்றோம். குடும்பங்களிலே அமைதி, மகிழ்ச்சி, சமாதானம், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மை, அனைத்திற்கும் மேலாக ஜெபிக்கின்ற குடும்பங்களாக இருக்க நீர் உதவி செய்திட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.